ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அஜித் நடிக்கிற விவேகம் படத்தோட release news தான். இந்த படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்சிச்சு அப்படின்னு இயக்குனர் சிவா தனது ட்விட்டர் பக்கத்தில் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னே இயக்குனர் சிவா இயக்குனர் வீரம் வேதாளம் படத்தோட சாயல் எதுவும் இதில் இல்லாமல் வித்தியாசமான கதை மற்றும் காட்சிகளோடு எடுத்திருப்பதாக ஏற்கனவே சொல்லியிருந்தார். இந்த படத்தை அதிகபட்சமாக ஐரோப்பாவில் எடுத்திருக்காங்க. ஹாலிவுட் படத்துக்கு சவால்கரமான ஃபைட் சீன்ஸ் இந்த படத்தில் இருக்குன்னு படப்பிடிப்பு குழு தெரிவிச்சிருக்காங்க. இந்த படத்தோட டீசர் வெளியான உடனே 1 கோடிக்கு மேலே பார்த்தாங்கன்னு தகவல் வெளியாச்சு. இந்த சமயத்தில் இயக்குனர் சிவா விவேகம் படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்சிட்டுன்னு தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனலில் எந்த ஒரு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு அப்டேட்ஸ் உடனுக்குடன் கிடைச்சிரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் என்ன ஆகும்னு தெரியணுமா? அதுக்காக நான் முன்னே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்க. ஓகே, இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம சந்திப்போம்.